எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ரசம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீரை, முருங்கைக்கீரை முட்டை பொரியல், அப்புறம் கொஞ்சமாக மாங்காய் ஊறுகாய், அப்புறம் மொளா வத்தல், மோர் மிளகாயின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அதுதான் வச்சுருக்காங்க பாருங்கள். ரசம் வந்து பார்த்திங்கன்னா புளி ரசம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். அருமையான ரசங்க, அட்டகாசமாக இருக்குது. சொல்லப்போனால் சிம்பிளாக தான் செஞ்சுருக்காங்க. ரசம் வந்து பார்த்திங்கன்னா புளி ரசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வெறும் புளியை மட்டும் வச்சு ஒரு தாளிப்பு, ரசம் தாளிப்பு, அவ்வளோதான் புளி ரசம். சரியான காம்பினேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மாங்காய் ஊறுகாய் வச்சுருந்தாங்க. இந்த மாங்காய் ஊறுகாய் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின மாங்காய் ஊறுகாய் தான். அப்புறம் இந்த வத்தல், மோர் மிளகாய், மொளா வத்தல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இதுவுமே வந்து கடையில் நான் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையுமே எண்ணெயில் பொரித்து வச்சுருக்காங்க. அதில் ஒரு 2 பீஸ் வச்சுருந்தாங்க. முக்கியமாக முருங்கைக்கீரை முட்டை பொரியலுங்க. நம்ம சேனலில் நான் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரசம் வீடியோஸ் போட்டிருக்கேன். அது தக்காளி ரசமாக இருக்கலாம், இல்லை மிளகு சீரகம் ரசமாக இருக்கலாம். ஆனால் புளி ரசம் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணுற ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் எப்போ ரசம் வச்சாலும் அதுக்கு ஏதாவது எல்லா வீட்லையுமே ஏதாவது ஒரு தொட்டுக்க செய்கிறது வழக்கம். அதில் அதிகமாக எங்கள் வீட்டில் ஏதாவது ரசம் வச்சாங்கன்னா கண்டிப்பாக முருங்கைக்கீரை செஞ்சுருவாங்கங்க, இல்லை உருளைக்கிழங்கு பொரியல் ஏதாவது ஒன்று செஞ்சுருவாங்க, இல்லை வாழைக்காய் பொரியல் அந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை முட்டை பொரியல் அருமையாக செஞ்சுருக்காங்க. இந்த புளி ரசத்தோடு வச்சு சாப்பிடும்பொழுது அவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த புளி ரசம் அப்புறம் முருங்கைக்கீரை பொரியல் உங்களுக்கு பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 395 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அந்த 395 பேருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றியை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். இன்னும் ஒரு 5 சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்னா ஒரு 400 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிடும். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தான் கன்ஃபார்ம். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மடவை மீனாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் சொல்லியிருக்காங்க நாளைக்கு மடவை மீன் வாங்கி மீன் குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு என்ன குழம்பு அப்படின்ட்டு. எங்கள் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா மோர் மிளகாய் வந்து போடுவாங்க. ஸோ இங்கே சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோர் மிளகாய்க்குன்னு நாங்கள் வந்து பச்சை மிளகாய் வாங்கிட்டு வருவோம். அதை பார்த்திங்கன்னா நல்லா குக் பண்ணி நல்லா அவிச்சிடுவாங்க. அவிச்சு எடுத்து அதை அவிக்கும் போதே பார்த்திங்கன்னா அதில் புளியே ஏதோ போட்டு அவிப்பாங்க. அதில் உப்புலாம் வச்சு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுப்பாங்க. இந்த மழை டைம் மழை காலம்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரசம் அந்த மாதிரிலாம் வைக்கும்பொழுது ஒரு எமர்ஜென்சிக்கு ஒரு தொட்டுக்கெல்லாம் செய்யணுன்னா அந்த டைமில் இதை எடுத்து எண்ணெயில் பொரித்து கொடுக்குறது வழக்கம். இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஸ்டாக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து கடையில் வாங்கிட்டு வந்தது தான் இந்த மோர் மிளகாய். அருமையாக இருந்ததுங்க. இந்த ரசத்துக்கு, இந்த தயிர் சாதத்துக்கு, இந்த சாதம்லாம் இருக்கு இல்லைங்களா, ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, வெஜிடபிள் ரைஸ் வகைகள், இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோர் மிளகாய் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஒரு மாங்காய் ஊறுகாய் ஒன்று செய்வாங்கங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாங்காவை நல்லா சின்ன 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 பீஸாக நல்லா கட் பண்ணி உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெந்தயம், சோம்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இந்த மல்லி எடுத்துப்பாங்க. மல்லி அப்புறம் பட்டை மிளகா இதெல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா தாளிப்பாங்கங்க. தாளித்து அதில் இன்னும் நிறைய பொருள் சேர்ப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், மல்லி, சோம்பு இதெல்லாம் சேர்ப்பாங்க. சேர்த்து அது கூட பார்த்திங்கன்னா இந்த வெட்டி வச்சுருக்கிற பொடி பொடியாக இருக்கிற உப்பில் ஊற வச்ச அந்த கடுகுலாம் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். போட்டு அந்த மாங்காவை அதில் கொட்டி நல்லா கொஞ்சமாக தூள் அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குவாங்கங்க. அந்த மாங்காய் கிரேவியோட அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ நம்ம ஒயிட் ரைஸ் கூட அந்த மாங்காய் தொக்கு வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you for வாட்சிங். நன்றி.